அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல சிம்மம் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், குறிப்பா அந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கை சிறக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்தங்க. ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும். பொண்ணு பார்க்க போறேன், ஒரு நிலபலம் பார்க்க போறேன், சொத்து ஏதாவது வாங்க போறேன், விற்க போறேன், இல்லை ஏதாவது நகை நட்டு வாங்க போறேன், வீட்டுக்கு ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்க போறேன், விலை உயர்ந்த பொருட்கள் மீது இன்வெஸ்ட் பண்ண போறேன், இப்படி எந்த சுபகாரியங்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த நாள்ல செய்யுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலனை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாள்ல சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? யாரு வேணா மறக்கலாம், ஆனா சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்க மறக்கவே கூடாது. நீங்க பிறந்த நாளை கூட மறந்துடலாம், ஏன் உங்க வாழ்க்கையில எந்த சுப நாட்களாக இருந்தா கூட மறந்துடலாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்யறது மட்டும் மறக்கவே கூடாது. சிம்மம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் மேடம், என்ன பண்றேன்னு தெரியல, எப்படி உழைச்சாலும் சரி ஜான் ஏறுனா முளம் சறுக்குது. அட ஒரு முழம் ஏறிடலாம்ப்பா, அப்பதான் சறுக்க மாட்டோம்னு நினைச்சி நாங்க எட்டு வச்சா ஒரு முழம் வச்சனாக்க எனக்கு மூணு முழம் சறுக்கிட்டு போகுது. எப்படிதான் வாழ்க்கையை உருட்டுறதுன்னு கூட தெரியல. இது ஒரு பக்கத்தை வச்சுட்டு நானாவது உருப்படியா ஏதாவது பண்றேனான்னு பார்த்தேன்னா மற்றவங்களுக்கு உருப்படியா பண்றதுக்கு வருது. எனக்கு ஏதாவது பண்ணிக்கணும், அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னா வளைய மாட்டேங்க, பெருசா என்னால் எஃபெக்ட் போட முடியல. என்னதான் காரணம்? எல்லா திறமையும் இருக்கு, அது எனக்கு ஏன் பயன்படுத்த முடியல? நானே சில நேரங்களில் உட்காந்து யோசிக்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க யோசிக்கிறது தானே, என்னடா இது மற்றவங்களுக்குனாக்க எப்படியோ ஒன்று ஒரு விஷயத்துல இப்படி பண்ணி அப்படி பண்ணி ஏதாவது ஒன்று சரி பண்ணிடுறோம், நமக்கு நான் மட்டும் நம்மளால எதுவுமே வேலை செய்ய முடியலையே. இதை யோசிச்சிருக்கீங்களா சிம்ம ராசிக்காரங்க? பெரும்பாலும் யோசிச்சிருப்பீங்க. சொல்லப்போனா செத்து போயிடலாம்ப்பா வாழ்க்கை என்னத்துக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய நீங்க மற்றவங்க செத்து போகக்கூடிய நிலைமையில இருந்தா அவங்களுக்கு தைரியம் சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை சீராக்கி அவங்களுக்கு வாழ்றதுக்கு வழிகாட்டி என்னென்ன காட்டி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு காட்ட முடியுதா? உங்களுக்கு யாராவது காட்டியிருக்காங்களா? ஒரு வழிகாட்டலாவது இருக்கா? ஆறுதல் முதல்ல சொல்றதுக்கு ஆள் இருக்கா? இல்லை இல்லை. கொஞ்சமாவது மாத்திக்கோங்க, உங்களுக்காகவும் வேலை பார்க்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. சரிங்க, இன்னைக்கு இந்த நாளிற்கான வழிபாடுக்கு வரும். பண வரவு இல்லை, பதவி உயர்வு இல்லை, ஏன் சூரிய பகவான் வழிபாடு செய்யல? இந்த ரெண்டுத்துக்கும் காரணகர்த்தா இவர் தான். ஒரு மனுஷனுக்கு நல்ல அதிகார தோரணையோட ஏகபோக வாழ்க்கை அமையுதுனாக்கா சூரிய பகவானுடைய அம்சம் தேவை. நீ வந்து அரசு அதிகாரி ஆகணுமா, அரசியல்வாதி ஆகணுமா, அதிகாரம் உன் கையில இருக்கணுமா, சூரிய பகவானுடைய அனுகிரகம் கட்டாயம் தேவை. நவகிரகனுடைய முதல்வன் ஏன் இவருக்கு பட்டம் கொடுத்து வச்சிருக்காங்க? நீ வாழ்க்கையில முன்னேறினாக்கா இவருடைய அருள் தேவை. ஸோ சூரிய பகவானை வந்து உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்குமே ஆற்றலை தரக்கூடியவர். இப்பேற்பட்டவரை அதிபதியாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆற்றல் பத்தலைன்னா என்ன பண்ண முடியும்? குறிப்பா அந்த சூரிய பகவான் வந்து தெய்வங்கள்லயே கண் கண்ட தெய்வமாக வலம் வரக்கூடியவர். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்துல பவனி வரக்கூடியவர் தான் அந்த சூரிய பகவான். இவரை நம்ம எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு பலன் கொடுனா, இந்த தலைமை பண்புல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை உரிய நாள் இல்லையா? ஒருத்தருடைய வாழ்க்கையில பணம், பதவி, புகழ், பெயர், அதிகாரம், அரசு அந்தஸ்து இது எல்லாமே யோகமா அமையணும்னா உங்க ஜாதகத்துல சூரிய பகவானுடைய அருள் நிறைந்து இருக்கணும். சோ ஞாயிற்றுக்கிழமைகள்ல விரதம் இருந்து சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா சூரிய பகவானுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும். அவர் எப்படிமா வழிபாடு செய்யறது? அப்போ நீங்க ரெடி. சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து அவர் வழிபாடு செய்யறதுக்கு ரெடி இல்லையா? அதிகாலையில எழுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல நீராடணும். அதாவது குளிச்சு முடிச்சு நம்ம வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அர்ச்சனைக்கே ஒரு தட்டு தயார் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்களை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பழம் வச்சுக்கோங்க. இதோட ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. அதை வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி கிழக்கு திசை நோக்கி வச்சுட்டு ஒரு சிறிய சொம்புல தண்ணீரை எடுத்து சூரிய பகவான் நோக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்கணும் அந்த நீர். இப்ப நல்லபடியா அந்த சூரிய பகவான்கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அதை வேண்டுங்க. அதோட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பா இருந்தாக்கா சிறப்பு. அதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஈவினிங் வரைக்கும் தண்ணீர், பால் தவிர வேற எதுவுமே நீங்க சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரைக்கும் சூரிய பகவானுக்கு விரதம் இருந்துட்டீங்கன்னா மாலையில சூரிய பகவான் அஸ்தமத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கோங்க. அப்படி அப்பவும் சாப்பிடாம சூரிய பகவான் அஸ்தமம் ஆயிட்டாரு, நீங்க சாப்பிடல அப்படின்னாக்க கட்டாயம் அன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல பால் பழம் எடுத்துக்கலாம். அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த விரதத்தை தொடர்ந்து ஆயுள் முழுக்க கடைபிடிச்சிட்டா உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் எதுவுமே உங்களை அண்டாது, முக வசீகரம் இருக்கும். அதே போல சமுதாயத்துல மத்தவங்களை மதிக்கக்கூடிய நிலைக்கு பொருளாதார வளர்ச்சியை உண்டாக்கி கொடுப்பார். துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் எதுவுமே இந்த சூரிய பகவானுக்கு விரதம் இருந்துட்டா அண்டாது. அப்படி ஏதாவது இருந்தாலுமே ஒளிஞ்சு போகும். அதே போல உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அரசனாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னாக்க சூரிய பகவானுடைய வழிபாட்டால எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம்ங்கிறது எந்த அளவுக்கு சிம்ம ராசிக்கு பலன் கொடுக்குங்கிறத, வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறத உணர்ந்து வழிபாட வை. நம்மா நீ ரொம்ப லென்த்தா பேசுறிய, வீடியோ போடுறது தான் இப்படி பண்ணி வச்சிருக்கிய அப்படின்னு திட்டுறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் மூன்று முறை பதிவிடுங்க. நல்லதொரு மாற்றம் காத்துட்டு இருக்கு. இதெல்லாம் வரதெல்லாம் இருக்க முடியாது. சிம்பிளா ஏதாவது சொல்லு. அதிகாலையில் எழுங்க, குளிச்சு முடிச்சு சூரிய பகவானுக்கு ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட போயிட்டு சிம்பிளா உங்களுடைய வழிபாடை செஞ்சுக்கோங்க. அதுவும் முடியாது, வேற சூரிய பகவானுடைய அஸ்தமத்துக்கு அந்த நேரத்துலயாவது கையெடுத்து கும்பிடுங்க, போதும். இதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு இந்த வீடியோவே ஸ்கிப் பண்ணிடுங்க. புரியுதுங்களா? சரிங்க. இப்ப ஆண்டவன் மீது நம்பிக்கை கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவை அறிந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாமே உதவி செய்ய ஓடி வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. உங்களுடைய யோசனையை வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க ஏத்துக்குவாங்க. இதுக்கு மேல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிள்ளைகள்லாம் அவங்களுடைய பிடிவாத போக்க மாத்திப்பாங்க. நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உற்சாகமா செயல்பட போறீங்க. இந்த நாள்ல சூரிய பகவானுடைய வழிபாடுடன் சேர்த்து விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அதே போல பகல் இரவு பார்க்காம குடும்பத்துக்காக பாடுபடுவீங்க. மனைவியோ இல்ல கணவரோ கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அது வந்து மனசை புண்படுத்துவாங்க. அதை பெருசா நீங்க எடுத்துக்காதீங்க. ஈவினிங்குள்ளேயே திரும்ப அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதே போல பூர்வீக சொத்துல பாக பிரிவினை செய்யறப்போ உங்களுடைய உடன்பிறப்புகள் கொஞ்சம் வற்புறுத்துவாங்க. தேவையில்லாம பேசி ஊர் பகையை இழுக்காதீங்க. இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், பேச்சுல நிதானம் தேவை, பொறுமையை கடைபிடிச்சுக்கோங்க. இதோட கணவன் மனைவி உறவுங்கிறது சிறப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் சிம்ம ராசி ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனைவி கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. அதே மாதிரி சிம்ம ராசி பெண்களாக இருக்குனாக்கா உங்களுடைய கணவர்கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. உடல்நலம் தேரும், நட்பு வட்டம் விரிவடையும். உத்தியோக பணிகள் இல்லையா, வேலை சுமை இருந்து கொண்டே தான் இருக்கும். இருந்தாலும் வேலையை குறிச்ச நேரத்துல முடிச்சு கொடுத்துருவீங்க. இதனால மத்தவங்க கிட்ட பாராட்டு உண்டு. அதே மாதிரி பற்று வரவுங்கிறது வசூலாகுது. நீண்ட நாள் தெய்வங்கள் கிட்ட வச்ச வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த நாள்ல வெளி உணவுகளை சிம்மராசி சுத்தமா தவிர்த்திடணும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் லாபம் அதிகமா கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை நம்புவாங்க. இதை அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், வேலைக்கு போறீங்களோ இல்ல வீட்டு நிர்வாகம் பண்றீங்களோ இல்ல தொழில் பண்றீங்களோ, சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு பொன் பொருள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்குனாக்கா பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. இன்னைக்கு எதிர்பார்த்தபடி உங்க கைக்கு பணம் வரும். குறிப்பா சொன்னா கூட பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதே போல நீண்ட நாட்களாக நீங்க வாங்க நினைச்ச ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்குவீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்குனாக்கா தொழில நல்லா வளர்ச்சிருக்கும், பணவரவு நல்லாவே இருக்கும். அதே போல தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. அயல்நாட்டுக்கு பிள்ளைகளை வந்து படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதுல முன்னேற்றம் உண்டு.
இது மட்டும் இல்லைங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு வேலையாட்களை வந்துட்டு உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. பெண்களை வந்து வீட்டை வந்து அழகுபடுத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்கனாக்க அலுவலகத்துல நிம்மதி உண்டு. இது எல்லாத்த விட இன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்கு மன இறுக்கம் நீங்குது. விஐபியுடைய மத்தியில செல்வாக்கு கூடுது. ஏதாவது பஞ்சாயத்து இருந்துச்சுன்னா இந்த பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பி வந்து பேசுவாங்க. வியாபார ரீதியா சிலர் வந்து இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த அயல்நாட்டு பயணம் அமையும். இதோட வியாபாரத்துல பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. இந்த பயணங்கள் திருப்தியை கொடுக்கும். பொது அறிவை வளர்த்து கொள்வீங்க. நீண்ட கால பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். தியானம் மூலம் இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். அதே போல பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய முயற்சியில இன்னைக்கு இறங்குவீங்க. இதோட கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த மனப்போர் நீங்குது. எதிர்பார்த்த வேலைகள் தங்கு தடையில்லாம நடந்து முடியும். உறவுக்காரங்க உங்களை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. வியாபாரத்துல போட்டிகள் குறையுது. புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாதான் இந்த நாள் இருக்குது. இதை விட மேல சொல்லணும்னா வளர்ச்சி கூடும் நாள், வரவு திருப்தி தரக்கூடிய நாள். பிள்ளைகளின் வழியில பெருமைக்குரிய சம்பவங்கள் நடக்கும். இதோட ஏதாவது பொன் பொருள் வாங்கணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சிகள் கைகூடி வரும். அதே மாதிரி தாங்க கலை சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க அதுல ஈடுபாடு உண்டாகுது. இதை அடுத்து மனசுல நீங்க நினைச்சதை வித்தியாசமான முறையில நிறைவேற்றி கொள்வீங்க. மனசுல நம்பிக்கையுடன் புதிய முடிவுகளை எடுப்பீங்க. பாக பிரிவினை சார்ந்த முயற்சிகள்ல அனுகூலம் உண்டாகுது. அதிரடியான சில செயல்பாடுகளின் மூலம் வியாபாரம் சார்ந்த போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. எதையுமே சமாளிக்கக்கூடிய பக்குவம் உண்டாகுது. நலம் நிறைந்த நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கும் சிறப்பான நாள், அரசியல்வாதிகளுக்குமே இரட்டிப்பு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா அமைய போகுது. இதோட உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா விதமான செயல்பாடுகளுமே ஒரு ஈடுபாடு உண்டாக்குது. முன்னேற்றமான நாள், எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய நாள், குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இது கூடவே புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். அடுத்தா பூரம் நட்சத்திரம். வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகக்கூடிய நாள், வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாள், வாடிக்கையாளர்கள் அதிகமாகுவாங்க. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வெற்றிகரமான நாளுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் தரக்கூடிய நாள். முன்பு செய்த முதலீடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதோட எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நூத்துக்கு நூறு சதம் இந்த நாள்ங்கிறது ரொம்ப மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய, உங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். அப்போ இந்த நாள்ல உங்களுக்கு நிச்சயமா தெய்வ அனுகூலம் கிடைச்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க நல்ல மனசுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.